அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு, நாம் தமிழ் கட்சியோட சின்ன என்ன சின்ன என்னன்னு சொல்லி நம்மளாம் கேட்டே இருந்தோம் இல்லையா? அதுக்கு வந்து சீமான ஒரு முடிவு கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அதாவது நான் ஒரு நிர்வாகிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆனால் சின்ன தொடர்பாக என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாளை மறுநாள் வியாழக்கிழமை மார்ச் இருபத்தொன்னாம் தேதி சீமான தலைமையில் சென்னையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து எல்லாரும் வர்றாங்க, சீமான தலைமையில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே சீமானை பார்த்தீங்கன்னா எல்லா நிர்வாகிகளையும் கூப்பிட்டு தான் வந்து ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க. அதுலேயும் இது சின்ன தொடர்பான ஒரு விஷயம் இல்லையா? இப்போ விவசாய சின்னம் வந்து என்னாச்சு அப்படிங்கிற அடுத்த அப்டேட்டே இல்லை. அப்போ சீமான அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாற்று சின்னத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காரா, இல்லை வந்து இந்த சின்னத்துக்கு உண்டான அந்த விஷயம் என்ன, இதுவரை கோர்ட்டில் வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள்கிட்ட பூரா வந்து கலந்து ஆலோசிக்கிறாங்க. அந்த கூட்டம் வந்து நடக்க போகுது மார்ச் இருபத்தொன்னாம் தேதி நாளை மறுநாள் வியாழக்கிழமை வந்து நடக்க போகுது. அது நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கன்ஃபார்மாக நியூஸே வந்து தெரியும், விவசாய சின்னமாக நம்மளுக்கு, அப்படி இல்லை வேற ஒரு சின்னத்தை சீமானை வந்து அறிவிக்கிறாரா அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து அப்போ தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போயாவது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த தீர்ப்பு வந்துடும், இந்த தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து இந்த ஒரு வாரமாக தூக்க தொலைச்சிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிர்வாகி நம்மள்ட்ட வந்து ஒரு உண்மையை வந்து சொல்லியிருக்காரு. மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வியாழக்கிழமை சீமானன் தலைமையில் வந்து அந்த கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் தான் சீமான மிக முக்கியமான முடிவுகளை நிர்வாகிகள்கிட்ட வந்து கலந்து ஆலோசித்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இந்த தேர்தலில் வந்து விவசாய சின்னம் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, அப்படி இல்லைன்னா வேறு சின்னம் நம்ம வந்து வாங்கி அதை வந்து கொண்டு போகணுமா அப்படிங்கிற பல உண்மைகள் வந்து உள்ளே போயிட்டு வந்து கலந்தாய்வு கூட்டத்துக்கு போயிட்டு வந்து போனால் தான் தெரியும். நம்ம கூட போகலாம், ஆனால் நம்ம நிர்வாகி வந்து போவாங்க, போயிட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இனி அந்த அப்டேட் தான் அந்த அந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்தால் நம்ம டக்கு டக்குன்னு வந்து நம்ம வீடியோ நம்ம எல்லாத்துக்கும் தம்பி தங்கிகள் நம்மளுக்கு தெரிஞ்ச அப்டேட்டை வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம் வந்து திட்டமிட்டே வந்து பறிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட வந்து போய் வந்து சொல்லணும். ஏன்னா ஒரு கட்சி இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் ஒரு தமிழர் ஆரம்பித்த கட்சி இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்குது. அந்த கட்சி வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அந்த கன்னடர்களை கன்னட அந்த அண்ணாமலை கன்னடர் அண்ணாமலை கன்னடன்னு சொல்கிறாங்க, தமிழருங்கிறாங்க. அந்த கன்னடர் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு வீரரெட்டி அப்படிங்கிற ஒருத்தரை ஏவி விட்டு அந்த சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த திராவிட தெலுங்கு கும்பல் அதை வந்து பறித்து திராவிட தெலுங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பித்து நாம் தமிழ் கட்சியோட ஓட்டை வந்து எப்படியாவது சிதைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. அதை தொடர்ந்து இப்போ அடுத்து எந்த சின்னம் வந்தாலும் சரி, இல்லை விவசாய சின்னமே வந்தாலும் சரி, நம்மளோ நம்ம யார் தமிழரோட வீரம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷனை நம்ம வந்து நிரூபிக்கணும். நிரூபித்து நம்ம வந்து ஒரு அடுத்த கட்ட நகருக்கு வந்து போனோம். இங்கே சோக்கு சங்கர் போன்றவர்களாம் உட்காந்துக்கிட்டு ரொம்ப வந்து அப்படியே வீரமாக வந்து பேசலாம், அப்படியே வந்து ஒரு மாதிரி நக்கல் சிரிப்பு சிரிக்கலாம். அவனுக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு இந்த எலெக்ஷன் முடிவில் தான் இருக்குது ஒரு செருப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து யாரையுமே நம்ப முடியலை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் வளர்த்துடுறோம். இந்த நாச்சியார் சுகந்தியாக இருக்கட்டும், எலிமலை ராமச்சந்திரனாக இருக்கட்டும், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணெல்லாம் பாஜகவுக்கு போயிட்டாரு. இந்த மாதிரி எல்லாருமே போனால் கூட நம்ம நின்று வந்து சண்டை செய்வோம். சீமானை வந்து ஒரு பத்திரிக்கையாளர் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இப்படி கூட்டணி வைக்காமே நிற்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது சீமானன் சொன்ன ஒரு பதில் அதான், நான் தனிச்சு நிற்பேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையில தான் தம்பிகள்லாம் என் கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தனிச்சு நிற்கிற நம்மளுக்காக தான். அப்போ நம்ம வந்து யாருன்னு சொல்லி நிரூபிப்போம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.